Hi friends, welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கதம்ப சாம்பார் தான் வந்து எப்படி வைக்க போகிறோன்றதை பார்க்க போகிறோம். என்னோட ஸ்டைலில் நான் செய்யறது இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நோட்டிஃபிகேஷனில் ஆளுன்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தோரம்பருப்பு எடுத்திருக்கேன். தோரம்பருப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால் டம் கால் ஆழாக்கு வரைக்கும் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து சாம்பார் வந்து தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும், கட்டியாக இருந்தால் பிடிக்காது. ஸோ அதனால் இன்றைக்கி தண்ணியாக தான் வைக்க போகிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பல்லு பூண்டு உரிச்சு போட்டு வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு உப்பு எதுவும் நான் ஆட் பண்ணலை. தண்ணி ஊற்றி நான் வந்து விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் விட்டுக்கோங்க. பருப்பு வந்து நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமேல்ட்டு நான் எப்படி செய்கிறேன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ நம்ம விசில் வச்சிடலாம். இப்போ வந்து நான் நாலு விசில் வரைக்கும் வைக்க போகிறேன். நான் வச்சுட்டு அதுக்கப்புறமேல்ட்டு அதுக்கு அடுத்து நான் வந்து என்னென்னலாம் காயெல்லாம் கட் பண்ணுறேன், என்னென்ன காயெல்லாம் ஆட் பண்ணுறேன்ற இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம பார்க்க முடியும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டைமில் என்னென்ன ஆட் பண்ணுறேன்றதை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கி நான் சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலு பல் உரிச்சு வச்சுருக்கேன். முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். பீன்ஸ் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கேரட் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு முள்ளங்கி எடுத்திருக்கேன். இதுதான் இன்னைக்கு நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கான ஒரு இன்க்ரீடியன்ஸு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். புளி வந்து சீக்கிரமாக ஊறணும் அப்படின்னா கல்லுப்பு போட்டிங்க அதில் அப்படின்னா சீக்கிரமாக ஊறிடும். பருப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வெந்துருச்சு. விசில் போயிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்பு பார்த்துடலாம். குக்கரை வச்சு இப்போ எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெயை விட்டு வடவங்க வந்து வீட்டில் செஞ்சது எங்கள் அம்மா. அது வேணும்னா சொல்லுங்கள், உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன் நான். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம் கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா மசியறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன் நான், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வெட்டி வச்சிருக்க காய்கறி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறேன். முள்ளங்கி ஆட் பண்ணுறேன், கேரட் ஆட் பண்ணுறேன். கூடவே வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா எல்லா காயுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். பீன்ஸ்லேருந்து எல்லாமே. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த காய் மட்டும் தான் ஆட் பண்ணணுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க. இது கூட பூசணிக்காய் போடலாம், மாங்காய் போடலாம். இன்றைக்கி மாங்காய் என்கிட்ட இல்லாதனால நான் ஆட் பண்ணலை. நம்ம கிட்ட என்னென்னலாம் காய் இருக்கோ அதெல்லாம் போட்டு நம்ம சாம்பார் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு காய் போட்டு கூட சாம்பார் வைக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட இருந்த அளவுக்கு இதுதான் காய்கறி இருந்ததுன்னு சொல்லிட்டு இதை நான் ஆட் பண்ணி இன்றைக்கி சாம்பார் வைக்கிறேன். நல்லா கலரி விட்டு ஸோ நல்லா கலரிடலாம். இப்போ காய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலரிட்டு அடி பிடிக்காத அளவுக்கு கலரிக்கோங்க. கலரி வச்சிடுறேன் நான். இப்போது உப்பு வந்து எந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சாம்பார் பொடிலாம் எதுவுமே இது பண்ணல, மிளகாத்தூள்லாம் எதுவுமே ஆட் பண்ணல.
சாம்பார் பொடி ஆட் பண்ணுறேன். சக்தி மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன் நான், வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு வேக வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியவே வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன் நான். கட்டி பெருங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் அந்த பருப்பு தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன், மற்றபடி வேறு எதுக்காகவும் கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது சாம்பார், நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது. இப்போது மறுபடியும் நல்லா கலரி விட்டுருவோம். அடி பிடிக்காத அளவுக்கு கலரி விட்டுட்டு காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சிருக்க பருப்பு தண்ணியை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மஞ்சத்தூள் வந்து நான் ஆட் பண்ணலை, ஏன்னா நான் வந்து பருப்பு வேக வைக்கும் போதே நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுனால நான் இதில் வந்து ஆட் பண்ணலை. சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிளகாத்தூள் வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் ஆட் பண்ணுவாங்க, மஞ்சத்தூள் மறுபடியும் ஆட் பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல, வெறும் சக்தி சாம்பார் மசாலா மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு அளவு பார்த்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விடுவோம் நம்ம சாம்பாரை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தலபுல தலபுல நல்லா கொதிக்குது இப்போ சாம்பார். இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா புளி கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன் நான். புளி ஆட் ஆட் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு மட்டும் சாம்பார் நல்லா கொதிச்சா போதுங்க. நம்மளோட சூப்பரான கதம்ப சாம்பார் ரெடி ஆயிடும். சாப்பாட்டுக்கு இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு அந்த கொத்தமல்லியோட வாடை அந்த சாம்பாரில் இறங்குற வரைக்கும் ஒரே ஒரு கொதி விட்டு சாம்பாரை இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான சுவையான கதம்ப சாம்பார் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.